வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் kanavukaan channel அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம வந்து kanavukaan channel மூலிமா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது நீதித்துறை எக்ஸாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து முதல் டெஸ்ட் வந்து திங்கக்கிழமை நடந்துச்சு. அதுக்கான answerkey தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். answerkey பார்த்துட்டு உங்களுக்கு கமெண்ட் செஷனில் நீங்கள் அட்டன் பண்ண டெஸ்ட்டுக்கான மதிப்பெண் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் எடுத்த மதிப்பெண் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எத்தனை பேர் வந்து டெஸ்ட் எழுதுனீங்க, எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது எனக்கு தெரியும். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் டெஸ்ட் பேட்ச் குரூப்புக்கான டெலிகிராம் லிங்க்கு, அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. அதில் ஆன்சர் கீழேருந்து மொத்தம் ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். இப்போது முதல் கேள்வி, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வி ஏ ஸ்மித்து. சரிங்களா? இங்கே சா அகத்தியலிங்கம்னு இருக்கு இல்லைங்களா ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில், அது மொழிகளின் அருங்காட்சியகம் சொல்லியிருப்பார் அவர். சரிங்களா? மொழிகள்னா அகத்தியலிங்கம், இனம்னா ஸ்மித். சரிங்களா? இதை கன்ஃபியூஸ் ஆகாமல் படிச்சுக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, கூற்று ஒன்று வந்து இந்தியாவின் அதிக மழை பெறும் பகுதி மவுசின்ரோம். சரிங்களா? இது கரெக்டு. இந்தியாவின் குறைவான மழை பெறும் பகுதி வந்து சின்ன கல்லார்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. சரிங்களா? அதாவது முதல் ஸ்டேட்மெண்ட் சரி. சரிங்களா? முதல் ஸ்டேட்மெண்ட் சரி. இதில் வந்து ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து தப்பாக மாறிட்டு இருக்கு. அது வந்து இரண்டும் சரின்னு கொடுத்துருக்கணும். அதில் வந்து ஒன்று மட்டும் சரின்னு மாறி இருக்கு. அதனால் வந்து இது ரெண்டுமே வந்து ஆப்ஷன் ஏவும் ஆப்ஷன் சியும் வந்து ஒரே இது தான் விளக்குது. அதனால் ரெண்டுமே வந்து கரெக்டுன்னு தான் வரும். இதில் குறைந்த மழை பெறும் பகுதி வந்து இந்தியாவில் ஜெய்சல்மார், ராஜஸ்தானில் இருக்குது, ஜெய்சல்மார் வரும். அதே மாதிரி இந்த சின்ன கல்லாறுன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக மழை பெய்கிற பகுதி. சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து அப்துல் கலாம் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தேசிய கீதம், தேசிய பாடல், தேசிய பறவை, தேசிய மரம், இதை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து நம்மளுக்கு பெரும்பாலும் கன்ஃபியூஸ் ஆகிறது தேசிய கீதம் யாரு, பாடல் யார், இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து பெரும்பாலும் கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? இந்த பாடல்னு பா ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, இங்கே பா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிறது ரவீந்திரநாத் தாகூர், அது டேரெக்டாகவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து தேசிய பறவை மயில், தேசிய மரம் ஆலமரம். சரிங்களா? இந்த டாபிக்கான ஃபுல் வீடியோ வந்து ஷார்ட்கட்டில் போட்டிருப்பேன். அந்த வீடியோக்கான ஷார்ட்கட் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. இந்த டாபிக் வரைக்கும், அதாவது தேசிய சின்னம்லாம் இருக்கு இல்லைங்களா, தேசிய சின்னம், தேசிய மரம், தேசிய கீதம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து கண்டிப்பாக டாபிக் கேட்பாங்க நீதித்துறை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து அது போர்ஷனில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால அதுக்கான வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தர, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இதுக்கான ஆப்ஷன் வந்து டூ த்ரீ ஒன் ஃபோர் வரும். சரிங்களா? அடுத்து சக ஆண்டு முறையை துவக்கியவர் வந்து கனிஷ்கர். சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சக ஆண்டுன்றத கணிச்சு ஒருத்தர் வந்து துவக்கியிருப்பாரு அப்படின்றத ஞாபகம் வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? மக்கள் ஆட்சிக்கான வரையறையை வகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரகாம் லிங்கன். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அடுத்து முதலமைச்சர் மற்றும் ஏனைய அமைச்சர்களை நியமிப்பவர் வந்து ஆளுநர் தான். சரிங்களா? குடியரசுத் தலைவர் தான் வந்து இந்த ஆளுநரையும் நியமிப்பார். இதையும் தெரிஞ்சு வச்சுங்க.
ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறாரு இல்லைங்களா? இப்போ குடியரசுத் தலைவரை யார் நியமிப்பாருன்றது உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து உலகின் முதல் பெண் பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து சிரிமாவோ பண்டநாயக், சரிங்களா? இதில் வந்து முதல் உலகில் முதல் பெண், தமிழ்நாட்டின் முதல் பெண், இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ வந்திருக்கும். அதாவது ஒரு ஒரு டாப்பிக்காக இருக்கும். அந்த டாபிக் ஃபுல்லாகவுமே வந்து ஷார்ட்கட்டாக எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அடுத்து இது வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். அதாவது பெட்ரோல் பங்க்குக்கான குறியீடு வந்து ஒரு தகவல், அங்கே பெட்ரோல் பங்க் இருக்குன்றது சொல்கிறதுக்கான தகவல், சரிங்களா? இதே வந்து போக்குவரத்து விலகுலாம் வந்து கட்டாயமாக அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? கட்டாயமாக ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. அது வந்து கட்டாய குறியீடுகள், சரிங்களா? அடுத்து குறுகிய வளைவு, அங்கே வந்து குறுகிய வளைவு இருக்குன்னா நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக வாகனத்தை ஓட்டணும் அப்படின்றதுக்காகோசரம் அதை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு இது மேட்ச் பண்ணலாம். அடுத்து பாதசாரிகள் நடக்கும் பாதை வந்து வரி குதிரை கடப்பு, அதாவது ஜீப்ரா கிராசிங் சொல்லுவாங்க. இதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். நேர் நேர் நேராக இருக்கும். அதாவது ஒன் டூ த்ரீ ஃபோர்ன்றது தான் இந்த கேள்விக்கான பதில். அடுத்து பொருந்தாத இணை எது, சரிங்களா? இதில் வந்து நாடுகளின் செல்வம் வந்து ஆடம் ஸ்மித், இது சரியானது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா நேரு எழுதியிருப்பாரு. அக்னி சிறகுகள் வந்து அப்துல் கலாம் எழுதியிருப்பாரு. எழுச்சி தீபங்கள் பாரதியார் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது வராது. எழுச்சி தீபங்களும் அப்துல் கலாம் தான் எழுதியிருப்பாரு. அவர் வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருப்பாரு, அதாவது இங்கிலீஷில் எழுதியிருப்பாரு. அதை தமிழில் வந்து மு சிவலிங்கம் மொழிபெயர்த்திருப்பாரு. அடுத்து கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருப்பது ஆத்திகம், இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆத்மீகமாக வந்து பூஜை பண்ணணுன்றது, அதை வச்சு இதை ஆன்சர் பண்ணிருக்கலாம். மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார், இது வந்து சரியானது. ஆளுநரின் பதவிக்காலம் முதலமைச்சர் விரும்பும் வரைன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தப்பு, சரிங்களா? அவரோட பதவிக்காலம் வந்து அஞ்சு வருஷம் அப்படியும் இல்லைன்னா அவர் அஞ்சு வருஷ காலம் தாண்டியும் அவர் இருப்பார். எப்போ வரைக்கும் இருப்பார்னா இன்னொரு ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிற வரைக்கும் அவர் இருப்பார், சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான சரியான பதில். அடுத்து தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தலைமையிடம் வந்து புதுடெல்லியில இருக்கு, இது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை திருத்தியவர் யாருன்னா இந்திரா காந்தி வரும், சரிங்களா? நம்ம வந்து எல்லாமே கேள்விப்பட்டது வந்து ஜவஹர்லால் நேரு தான் போடுவோம். ஏன்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரைன்ற பேர் வந்தாவே நம்ம வந்து ஜவஹர்லால் நேருன்னு போட்டுருவோம். ஆனால் அது தப்பு. முகவுரையை வடிவமைத்தவர் தான் வந்து ஜவஹர்லால் நேரு. ஆனால் முகவுரையை திருத்தந்து வந்து ஒரே ஒரு முறை மட்டும் தான் திருத்திருப்பாங்க முகவுரையை, சரிங்களா? மிச்சம்லாம் வந்து நிறைய முறை திருத்திருப்பாங்க. ஆனால் முகவுரையை ஒரே முறை தான் திருத்திருப்பாங்க. அது வந்து இந்திரா காந்தி அவர்கள் திருத்திருப்பாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் சிறு அரசியல் அமைப்புன்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து அந்த அரசியலமைப்புல தான் வந்து திருத்திருப்பாங்க. இதை ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி அம்பேத்கரை அரசியல் அமைப்பின்படி என்ன சொல்லுவாங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பின் சிற்பின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. ஜவஹர்லால் நேருனா முகவரியை வடிவமைத்தவர் அல்லது உருவாக்கியவர். இந்திரா காந்தினா முகவரியை திருத்தியவர், அதாவது முகவரியை ஒரே முறை தான் திருத்திருப்பாங்க, அது வந்து இந்திரா காந்தி தான் திருத்திருப்பாங்க, சரிங்களா? அம்பேத்கர்னு வந்தா இந்திய அரசியல் அமைப்பின் சிற்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு, அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு.
அடுத்த கேள்வி, வாகனம் ஓட்டும் பொழுது எந்த புறம் செல்ல வேண்டும்? சரிங்களா? இது வந்து இடதுபுறம், நம்மளா வந்து லெஃப்ட் சைடு தான் வந்து போகணும். சரிங்களா? இதே வந்து ஃபாரின்லலாம் வந்து ரைட் சைடு, அது வந்து நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க, அது தெரிஞ்சு வச்சுங்க. இந்தியாவில் ஒன்று பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான், அதாவது இடதுபுறம் தான், இது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து லோக் அதாலத் என்பது விரைவு நீதிமன்றம் அல்லது மக்கள் நீதிமன்றம்னு கூட வரும். ஆப்ஷனில் எப்படி இருக்கோ பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் வந்து மும்பை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து புதுடெல்லியில் இருக்குது, இது எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தமிழ்நாட்டின் உயர் நீதிமன்றம் வந்து மதுரைன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. தமிழ்நாட்டின் உயர் நீதிமன்றம் வந்து சென்னையில் இருக்குது. உயர் நீதிமன்ற கிளை தான் வந்து மதுரையில் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தேசிய போர் நினைவு சின்னம் வந்து புதுடெல்லியில் இருக்குது. அப்போது லாஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் வந்து கரெக்டானது. அப்போது ஆப்ஷன் ஏ மூன்று மட்டும் சரின்றது தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வி, பொதுநல வழக்கு முறை இந்தியாவில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? இது வந்து உச்சநீதிமன்றத்தால் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இது எஃப்ஐஆர் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து இன்ஃபர்மேஷன் வருமா இன்வெஸ்டிகேஷன் வருமான்னு நம்ம யோசிப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து எஃப்ஐஆர் எப்படி ஃபைல் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வச்சு தான் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அதை வச்சு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? இதை வச்சு டிஃபர் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்டிகேஷன்ன்றது பின்னாடி பண்ணுறது, இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அதை வச்சு தான் வந்து எஃப்ஐஆர் இது ரிப்போர்ட் எழுதிட்டு அதை வச்சு தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. சரிங்களா? இதை வந்து கிளியராக தெரிஞ்சுக்கங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பொறுத்துக்க, இது வந்து ஆப்ஷன் பி தான் சரி. அதாவது தமிழுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலு, ஒடியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு, மலையாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, தெலுங்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. இதுக்கான ஷார்ட்கட் வீடியோ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். வீடியோ லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அடுத்து ஒரு நபரோ அரசோ ஆட்சி செய்யும் முறை வந்து முடியாட்சி. அடுத்து முன்னுரிமை பெற்ற சிலரால் நடத்தப்படும் ஆட்சி வந்து சிறுகுழு ஆட்சி. முழு அதிகாரத்துடன் ஒரு நபர் ஆட்சி செய்வது வந்து தனிநபர் ஆட்சி. சரிங்களா? இரண்டும் சரி. இதுதான் வந்து இதுக்கான பதில். அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இந்த மாதிரி பொருந்தாதன்றத நம்ம கேள்வி ஒழுங்கப்படணும். எடுத்த உடனே வந்து அமெரிக்காவுக்கு வந்து காங்கிரஸ் தான் வருன்றதுனால நம்ம வந்து ஆப்ஷன் ஏ வந்து சொல்லியிருப்போம். சரிங்களா? அப்படி பண்ணக்கூடாது. பொருந்தாதது கேட்டிருக்காங்களா பொருந்தியது கேட்டிருக்காங்களா நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆன்சர் பண்ணுங்க. அமெரிக்கானா காங்கிரஸ், இந்தியானா நாடாளுமன்றம், டென்மார்க்னா போட்டிங், நார்வேனா பந்தஸ்டக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி வரக்கூடாது. நார்வேக்கு வந்து ஸ்டார்டிங்னு வரும். சரிங்களா? இதுக்கான எந்தெந்த நாட்டில் என்னென்ன பேர் வருன்றது ஒரு ஃபுல் இது இருக்கும். அது வந்து வீடியோவாக ஷார்ட்கட்டில் போட்டிருப்போம். அதுக்கான வீடியோ லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் தர, பார்க்காதவங்க பார்த்துங்க. அடுத்து தேர்தல் ஆணையம் பற்றி கூறும் பகுதி பகுதி பதினஞ்சு, அதாவது எக்ஸ் வின்னு வரும். இதுதான் வந்து இதுக்கான பதில். பகுதிகளும் நம்ம வந்து ஷார்ட்கட்டில் போட்டிருப்போம். அதுக்கான வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் தரோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. சரிங்களா? அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவல் பெறுவதற்கான கால வரம்பு எவ்வளோன்னா முப்பது நாள். இது வந்து பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்.
அடுத்து இந்திய முகவுரை பற்றிய சரியான தொடர் எது? இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இந்த வரிசை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து இறைவர் இறைவன் தான் ஃபர்ஸ்ட்டு. அப்போது இறைவன் ஃபர்ஸ்ட் வச்சுங்க. அங்கே வந்து தர்மம் பண்ணுவாங்க, அதாவது சாப்பாடு போடுவாங்க இல்லையா, கோயிலுக்கு போனீங்கன்னா சாப்பாடு போடுவாங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்மளோட சமயம், சரிங்களா? சமயம் அதாவது இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்லாம் இல்லையா, இதெல்லாம் வந்து சமயம், சரிங்களா? அடுத்து இங்கெல்லாம் வந்து ஜனம் அதிகமாக வருவாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறது தான் வந்து ஒரு குடியரசு நாடு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? முதல் இறைவனை ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அங்கே வந்து தர்மம் பண்ணுவாங்க, அதாவது பிரசாதம்லாம் தருவாங்க இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து நம்ம சமயம், சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சாலும் சரி, பிரசாதம் வந்து சமைச்சு தருவாங்கன்றது ஞாபகம் வச்சுட்டு சமய சார்பற்ற அப்படின்ற ஞாபகம் வச்சாலும் சரி, அந்த மாதிரி போடுறப்போ அந்த இடத்துல ஜனம் அதிகமாக இருக்கும், அதுதான் வந்து ஒரு குடியரசு நாடு அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? இதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அடிப்படை கடமை. எந்த நாடு வந்து கடமையில் நல்லா இருக்குன்னா ரஷ்யா தான் இருக்கும், சரிங்களா? அவங்க வந்து கடமையில் அதிகமாக இதுவாக இருப்பாங்க, சரிங்களா? இதுக்கான வீடியோவும் நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் ஷார்ட்கட்டாக. அந்த வீடியோக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர, பார்க்காதவங்க பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து அடிப்படை உரிமை. உரிமை வந்து நம்மளுக்கு வந்து அமெரிக்கா, நம்மளுக்கு வந்து அமெரிக்கா, சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கே வந்து மூணாவது இதுல இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ரஷ்யான்னு கண்டுபிடிச்சிங்களா, அது மூணாவது இருக்குது. இங்கே அமெரிக்கா ரெண்டாவதுலேயும் இருக்குது, நாலாவதுலேயும் இருக்குது. ஆனால் இங்கே ஆப்ஷன் படி நாலாவது இடத்துல இருக்குது. அப்போது இந்த அமெரிக்காவை சூஸ் பண்ணிப்போம். அடுத்து அரசு நெறிமுறை கோட்பாடு வந்து அயர்லாண்டு. அரசியலமைப்பு கொள்கை தோன்றிய இடம் வந்து அமெரிக்கா, சரிங்களா? இது வந்து ஆப்ஷன் சி வந்து இதுக்கான ஆன்சர், சரிங்களா? அடுத்து இந்தியாவில் இதுவரை எந்த அவசர நிலை அறிவிக்கப்படவில்லைன்னா நிதி அவசர நிலை தான் வந்து அறிவிக்கப்படவில்லை. இதே வந்து மாநில அவசர நிலைக்கான பிரிவு வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? இதே வந்து தேசிய அவசர நிலைக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி அவசர நிலைக்கு அறுபது, சரிங்களா? இது ஞாபகம் வச்சுங்க. அதாவது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நாலு கூட்டினீங்கன்னா ஐம்பத்தாறு வரும், ஐம்பத்தாறுலேருந்து நாலு கூட்டினீங்கன்னா அறுபது வரும், சரிங்களா? அதுவும் வந்து மாநில தேசிய நிதி அது லைனாக வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அதாவது குடியரசு தினம் இருக்கு இல்லைங்களா, அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் வந்து குடியரசு தினம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க, அதாவது அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்றது வந்து நடைமுறைக்கு வந்தது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது, சரிங்களா? குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, சரிங்களா? அடுத்து ஆங்கிலோ இந்தியன் சட்டமன்றத்தில் நியமிப்பவர் வந்து ஆளுநர், சரிங்களா? இதே வந்து நாடாளுமன்றத்தில் நியமிப்பவர் வந்து குடியரசுத் தலைவர். அடுத்து தமிழகத்தின் முதல் பெண் ஆளுநர் வந்து பாத்திமா பீவி, சரிங்களா? அடுத்து முப்பத்தி அஞ்சாவது மாநில அரசின் தலைவர் வந்து ஆளுநர், மாநில அரசாங்கத்தின் தலைவர் வந்து முதலமைச்சர். இதுவுமே வந்து எல்லாருக்கும் கன்ஃபியூஷனாக இருக்கும். அரசின் தலைவர்னா யாரு, அரசாங்கத்தின் தலைவர்னா யாருன்றத கன்ஃபியூஷன் இருந்துருக்கும். இது பாருங்க, இங்க வந்து அரசின் ஒரே வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அரசாங்கத்தின், அரசு பிளஸ் ஆங்கம், சரிங்களா? ரெண்டா பிரியுது இல்லைங்களா? அப்படி பாருங்க, இங்க அரசுனா ஆளுநர், சரிங்களா? ஒரே வார்த்தை, அரசு ஆங்கம், முதல் அமைச்சர், முதல் பிளஸ் அமைச்சர், இங்க அரசு பிளஸ் ஆங்கம். இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம்.
அப்போது இரண்டும் சரின்றது தான் வந்து இந்த கேள்விக்கான பதில். சரிங்களா? அடுத்து பொறுத்துக்க. சமத்துவ உரிமை வந்து பிரிவு பதினாலுலேருந்து பதினெட்டு. சரிங்களா? அதே மாதிரி சமய உரிமை வந்து பிரிவு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி எட்டு. சுரண்டலுக்கு எதிரான உரிமை வந்து பிரிவு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. சரிங்களா? பண்பாட்டு கலாச்சார கல்வி உரிமை வந்து பிரிவு இருபத்தி ஒம்பது முப்பது. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து பஞ்சசீல ஒப்பந்தம் எந்த இரு நாடுகளுக்கிடையே கையொப்பமானது? சரிங்களா? அது வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கையொப்பமிட்டிருப்பார் இந்தியா சார்பாக, அது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து சல்மா அணை எந்த நாட்டில் உள்ளது? ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. அடுத்து பொருத்தமான இணை எழுது. சரிங்களா? இங்கேயும் பாருங்க, பொருத்தமான இணை கேட்டிருக்காங்க, பொருத்தமற்ற இணையில பொருத்தமான இணை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டளையுறுத்தும் நீதி பேராணை, அது வந்து மாண்டமஸ். பேராணையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வீடியோ போடுறேன், வேணுன்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நாற்பதாவது கேள்வி, இந்தியா பின்வருவற்றில் எந்த அமைப்பில் உறுப்பினராக இல்லைன்னா ஏசியானில் தான் வந்து இல்லை. சரிங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் எந்த மொழியில் எழுதப்பட்டது மற்றும் எந்த வாயுவால் பாதுகாக்கப்பட்டுள்ளது? இது வந்து இந்தி, ஆங்கிலம் ரெண்டு மொழியில் எழுதப்பட்டிருக்கும். அது வந்து ஹீலியம் வாயு நிறைந்த ஒரு பெட்டியில பாதுகாக்கப்படுது. சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஆப்ஷனில் தமிழ் இருக்கிறதுனால தமிழ் வந்து பழமையான மொழி அதில் இருக்குன்றது நம்ம வந்து இது பண்ணியிருப்போம். ஆனால் அது தப்பு. இது எப்படி கெஸ் பண்ணலாம்னு பாருங்க. இந்தியாவோட மொழி சரிங்களா ஹிந்தி, அதிகமாக பேசப்படுறவங்களோட மொழி ஹிந்தி. அடுத்து வந்து இங்கிலீஷ் வந்து ஆங்கிலேயர்களுக்கு இருந்து தான் நம்மளுக்கு இதுவாக இருந்துச்சு, அதாவது விடுதலை வந்துச்சு, அதனால ஆங்கிலேயம் ஆங்கிலமும் சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஹீலியம் கேஸ் கொண்ட ஒரு பெட்டியில் பாதுகாக்கப்படுது. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை அறிமுகம் செய்தவர் வந்து ஏவி டைசி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சட்டம் வந்து மனிதாபிமானம் இல்லாமல் சட்டம் மட்டுமே ஆட்சி பண்ணிச்சுன்னா அங்கே வந்து எல்லாரும் செத்துடணும், அதாவது டை ஆகிடும், இறக்குற நிலையில் இருப்போம் இல்லைங்களா, அதை ஏற்றுக்க முடியாமல் அதை வச்சு டைன்றதை வச்சு டைசின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இது பாருங்க, சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்றது வந்து பிரிவு பதினாலு, தீண்டாமை ஒழிப்பது வந்து பிரிவு பதினேழு, வேலை வாய்ப்பில் சம வாய்ப்பளித்தல் வந்து பிரிவு பதினாறு. இதில் பாகுபாட்டை தடை செய்வது பதினெட்டுன்றது தான் வந்து தவறானது. அப்போது ஆப்ஷன் பி தான் வந்து சரியான விடை. அடுத்து பிரவாசிகள் தினம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படுகிறது? பிரவாசிகள் தினம்ன்றது வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படுது. இது எதனாலனா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா போய் போராடிட்டு திரும்பி வந்திருப்பாரு இல்லைங்களா, அந்த நாளை தான் வந்து பிரவாசிகள் தினமாக கொண்டாடுறாங்க. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுவாங்க. இது தெரிஞ்சு வச்சுங்க. ஆப்ஷனில் ஒரு வருஷம் கொடுத்தா நம்ம வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஆனால் அப்படி இல்லை, ரெண்டு வருஷன்றது தான் சரியான விடை. இதை தெரிஞ்சு வச்சுங்க. நாற்பத்தஞ்சாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் மாநில ஆளுநர் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் வண்ணத்தகடு எது? இது வந்து சிவப்பு நிற வண்ணத்தகடு தான். வாகனத்தில் அவங்க பயன்படுத்துகிற வண்ணத்தகடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து சிவப்பு நிறம் தான் வந்து சரியான விடை. மஞ்சள்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்லாம் வந்து இது ஓட்டுவாங்க இல்லைங்களா, டாக்ஸிலாம் ஓட்டுறாங்க இல்லைங்களா ரெண்ட்டுக்கு, அதுக்கெல்லாம் வந்து மஞ்சள். அதாவது பிஸ்னஸ் ரீதியாக ஒரு கார் ஓட்டுனீங்கன்னா அது வந்து மஞ்சள். இதே வந்து வெள்ளை எதுக்குன்னா ஓன் யூஸ்க்கு, நம்ம வீட்டில் வாங்கி நம்ம வீட்டில் வீட்டுக்கு அவசரம் யூஸ் பண்ணுறீங்களா, அது வந்து வெள்ளை நிறம். நீலம் வந்து எதுனா அயல் நாட்டு பிரதிநிதி, வெளிநாட்டிலேருந்து பிரதிநிதிகள்லாம் வராங்க இல்லைங்களா, அவங்க வந்து நீல கலர் யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து ஷெர்ஷா சூரி வெளியிட்ட நாணயம் வந்து ரூபியா. இது வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கிராம் வெள்ளி. சரிங்களா? வெள்ளின்றது ஞாபகம் வச்சுங்க, ரூபியான்றது ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வந்து வரையாடு. இது சரியானது. அடுத்து தமிழ்நாட்டின் மாநில மரம் வந்து ஆலமரம்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. தமிழ்நாட்டின் மாநில மரம்னு வந்துச்சுன்னா அது வந்து பனை மரம் வரும். அப்போது ஒன்று மட்டும்தான் சரி, ரெண்டாவது தவறு. ஆப்ஷன் சி தான் வந்து இந்த கேள்விக்கான விடை. அடுத்து நாற்பத்தி எட்டாவது, ரூபாய் ஐநூறு மற்றும் ஆயிரம் நோட்டுகளை செல்லாது என அறிவித்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சிறிய அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. சரிங்களா? இதை தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து பொறுத்துக. ஐம்பதாவது கேள்வி, ராஷ்டிரபதி பவன். பவன் வந்து புதுடெல்லியில் இருக்குது. ராஷ்டிரபதி நிலையம்னா ஹைதராபாத். ரிட்ரீட் கட்டிடம் வந்து ஷிம்லாவில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பவன் பா வருது இல்லைங்களா, இங்கே பூ. இது கன்ஃபியூஸ் ஆகும் ரா- ராஷ்டிரபதி பவனுக்கும் நிலையத்துக்கும். அந்த பவன் பா வருதா, இங்கே பூ புதுடெல்லி. சரிங்களா? இது முடிஞ்சிச்சிங்களா? நிலையம். சரிங்களா? நிலையம்னா நிலை, ஒரு நிலையை குறிக்கிறதுனா நேரத்தில் இருந்தாருன்னா அவர் வந்து உயர்ந்துட்டார், அதாவது அவரோட பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டார்னு சொல்லணும். அவரோட நிலையை குறிக்குது. நிலையை குறிக்குதுன்னா ஹைட் ஹைதராபாத் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ரிட்ரீட் கட்டிடம் வந்து சிம்லாவில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிம்லாவில் ட்ரீட் வைக்கிறாங்க, அதாவது சிம்லா ஒரு ஹில் ஸ்டேஷன் இல்லையா, டூரிஸ்ட் ஸ்பாட்டு, அங்கே தான் வந்து ட்ரீட் வைப்பாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம நடத்தின டெஸ்ட் பேட்சுக்கான முதல் தேர்வுக்கான ஆன்சர் எக்ஸ்பிளேஷன் வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த டெஸ்ட் பேட்சில் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுக்கான டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தர, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த டெஸ்ட் பேட்ச் எழுதுனீங்க இல்லைங்களா, எழுதி இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கான மதிப்பெண் என்னன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு புரியும் இந்த டெஸ்ட் பேட்ச் எத்தனை பேர் எழுதுறாங்க, எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ மார்க் வருது, எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்றது எனக்கு தெரியும். அதனால தான் கேட்குறேன், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து எனக்கு தெரியும். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோ சந்திப்போம். இப்படி கனகாஞ்சிவா. நன்றி, வணக்கம்.